அன்பர்களே வணக்கம். நாம் இன்னைக்கு வீடியோ பதிவில் எதை பற்றி நம்ம பார்க்க போகிறோம் அப்படின்னா, நமக்கு எந்த மாதிரியான கனவுகள் வந்துச்சு அப்படின்னா நமக்கு துன்பங்களை தரும் அப்படிங்கிறத பற்றி தான் நம்ம இன்னைக்கு வீடியோ பதிவில் முழுமையாக நம்ம பார்க்க போகிறோம். வீடியோ பதிவுக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்மளுடைய சிவருத்ர மகாகாளி அருள்வாக்கு பீடம் சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. அதாவது அந்த காலத்தில் இருந்து இந்த காலம் வரைக்கும் கனவுகளுக்கு ஏன் முக்கியத்துவம் கொடுக்குறாங்க அப்படின்னா நல்லா தெரிஞ்சுங்க. நம்மளுடைய முன்னோர்களாக இருக்கட்டும், நம்மளுடைய குலதெய்வமாக இருக்கட்டும், நம்ம இஷ்டப்பட்டு வணங்கக்கூடிய தெய்வங்களாக இருக்கட்டும், நம்மளுக்கு வரக்கூடிய ஆபத்துக்களை எப்படி நம்மளுடைய தெய்வம் நம்மளுக்கு எ- எச்சரிக்கைப்படுத்தும் அப்படின்னா கனவுகள் மூலியமாக மட்டும்தான் நம்மளுக்கு உணர்த்தும். இல்லைன்னா சகுனங்கள் மூலியமாக அது உணர்த்தும். சரிங்களா? அதுவுமே நம்மளுக்கு வரக்கூடிய ஆபத்துக்களை டைரக்டாக அது வந்து சொல்லக்கூடாது. எந்த ஒரு தெய்வமாக இருக்கட்டும், முன்னோர்களாக இருக்கட்டும், டைரக்டாக வந்து சொல்லி அந்தவனை வந்து காப்பாற்ற முடியாது. ஏன்னா ஒரு மனுஷனாக இருக்கட்டும், ஒரு தெய்வமாக இருக்கட்டும், நவக்கிரக கட்டுப்பாட்டுக்குள்ளே அவன் இருப்பான். அதனால் அவனுடைய விதி, அவனுடைய நேரம் அதற்கு தகுந்தாற் போலத்தான் அந்த விதிக்குள்ளே அந்த மனுஷன் கட்டுப்பட்டு இருக்கணும். அதன் சமயத்தில் அவனுடைய குலதெய்வமாக இருக்கட்டும், அவன் முன்னோர்களாக இருக்கட்டும், அவனுடைய தெய்வமாக இருக்கட்டும், அவனை காப்பாற்றணும் அப்படின்னு அது நினச்சிச்சுன்னா அது எப்படி வந்து உங்களை காப்பாற்றுறதுக்கு முயற்சி பண்ணும் அப்படின்னா, முதல்ல கனவு மூலியமாக தான் வந்து என்ன செய்யும்னா நம்மளுக்கு ஒரு சில அறிகுறிகளை நம்மளுக்கு காமிச்சு அதை முன்னெச்சரிக்கைப்படுத்திட்டு போகும். சரிங்களா? அந்த மாதிரி ஒரு சில கனவுகள் வந்துச்சு அப்படின்னா அதெல்லாம் துன்பத்தை தரக்கூடிய கனவுகள். நம்ம வாழ்க்கையில் துன்பம் வரப்போகுது, ஆபத்து வரப்போகுது அப்படிங்கிறது ஒரு அர்த்தம். சரிங்களா? அது என்ன மாதிரி கனவுகள் வந்துச்சு அப்படின்னா துன்பங்கள் ஆபத்துக்கள் வரப்போகுது அப்படிங்கிற அர்த்தம் அப்படின்னா நல்லா தெரிஞ்சுக்குங்க. ஒரு கருப்பு நிறத்தில் இருக்கக்கூடிய எந்த விலங்குகளாக இருக்கட்டும், உயிரினங்களாக இருக்கட்டும், சரிங்களா, நம்மளுடைய கனவுல அந்த கருப்பு நிறத்தில் இருக்கக்கூடிய விலங்குகளை நம்ம பார்த்தோம் அப்படின்னா நம்மளுக்கு ஏதோ ஒரு மாந்திரீக விஷயங்கள் நடக்க போகுது, மாந்திரீகத்தினால ஏதோ ஒரு ஆபத்து நம்மளுக்கு நடக்குது அப்படிங்கிறது அர்த்தம். சரிங்களா? இதே இது கருப்பு நிற நாய், கருப்பு நிற மாடு, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நம்மளை துரத்துது அப்படின்னா ஏதோ மா எதிரிகள் நம்மளுக்கு ஏதோ ஒரு மாந்திரீக விஷயத்த நம்ம மேலே பிரயோகம் பண்ணுறாங்க அப்படிங்கிறது அர்த்தம். சரிங்களா? அதுபோல் பசு மாடெல்லாம் இரு நம்ம இறந்து போவது போல் கனவு கண்டோம் அப்படின்னா நம்மளுக்கு விரைய செலவுகள் ஆக போகுது, நம்ம குடும்பத்தில் ஏதோ ஒரு இழப்புகள் நடக்க போகுது அப்படிங்கிறது அர்த்தம். சரிங்களா? அதே போல் வீட்டுக்குள்ளெல்லாம் நாகம் படுத்து, கருநாகம் படுத்து கிடப்பது போல், இல்லை ஏதோ ஒரு நாகம் வந்து வீட்டுக்குள்ளே அடைஞ்சு கிடப்பது போலலாம் கனவு வந்துச்சு, வீட்டுக்குள்ளே இருப்பது போலலாம் கனவு இருந்துச்சுன்னா செய்வினைலாம் உள்ள தகடுகள் பிதைச்சி வச்சுருக்காங்க அப்படிங்கிறத அர்த்தம். சரிங்களா? செய்வினை பிரச்சனைகள் நம்ம குடும்பத்தில் வந்து ஏதோ ஒரு நம்ம வளர்ச்சியை தடுப்பதற்காக பிதைச்சி வச்சுருக்காங்கன்னு அர்த்தம். சரிங்களா? அதே போல் நாகம் வெளியே வீட்டை விட்டு வெளியே ஏறுது அப்படின்னாவே நம்ம வீட்டில் இருக்க சில செய்வனைலாம் வெளியே போகுதுன்னு அர்த்தம். அதே போல் நாகம் வீட்டுக்குள்ளே வருது அப்படின்னாலும் நம்ம வீட்டுக்குள்ளே செய்வன பிரச்சனைகள் இந்த மாதிரி இருக்குது அப்படிங்கிறது அர்த்தம். சரிங்களா? இந்த மாதிரி காளமாடு துரத்துனுச்சு அப்படின்னாலும் முனிக்கோளாறு இந்த மாதிரி ஏவல் பிரச்சனை இருக்குது அப்படிங்கிறத அர்த்தம். சரிங்களா? இந்த மாதிரிலாம் கனவுகள் வந்துச்சு அப்படின்னா என்ன செஞ்சுக்கங்கன்னா கவனமாக இருந்துக்கிறோம். சரிங்களா? கவனமாக இருந்து அதுக்கு தகுந்த மாதிரி வாழ்க்கையை நம்ம நடத்திக்கிட்டு போகணும். அதே போல் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க, மரத்தில் வந்து மாங்காயாக கொத்து கொத்தாக நிறைய காய்ச்சி தொங்குற மாதிரியும், ஏதோ எல் எந்த மரத்தில் வேணாலும் சரிங்களா, காய்களாக கா காய்ச்சி காய்ச்சி தொங்குற மாதிரி மரத்தில் நிறையா மாம்பழங்கள் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வருது அப்படின்னா பணம் நம்மளுக்கு வரப்போகுது அப்படிங்கிறத அர்த்தம். சரிங்களா? நல்ல செல்வம் சம்மந்தப்பட்ட விஷயம். சரிங்களா? இந்த மாதிரிலாம் கனவுகள் வந்துச்சு அப்படின்னா என்ன செஞ்சுக்கணும்னா நம்ம கவனமாக இருந்துக்கிறணும். சரிங்களா? இந்த வீடியோ பதிவு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா நம்மளுடைய சிவருத்ர மகாகாளி அருள்வாக்கு பீடம் சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. நன்றி, வணக்கம்.